சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இனி PF அப்ளை பண்ணிட்டு நாள் கணக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. வெறும் 3 நாட்களில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துவிடும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் மற்றும் அரசு துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான நிதி பாதுகாப்பாக செயல்படுவது தான் எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், அதாவது EPFO. தொழிலாளர்களின் மாத சம்பளத்திலிருந்து PF என்ற பெயரில் தொகை கழிக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. இந்த PF தொகையை மருத்துவ அவசர நிலைகள், தொழில் விலகல் போன்ற சந்தர்ப்பங்களில் திரும்ப பெற முடியும். முன்பு PF பணம் பெறும் நடைமுறை சிக்கலானதாக இருந்தாலும் தற்போது அரசு அதனை எளிதாக்கி உள்ளது. தற்போது உங்களின் PF பணத்தை 72 மணி நேரத்தில், அதாவது 3 நாட்களில் நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் பெற்றுக்கொள்ளலாம். PF பணம் பெற எப்படி விண்ணப்பிப்பது, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வழிமுறையில் முதலில் PF பணத்தை ஆன்லைனில் விண்ணப்பிக்க சில வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அதாவது EPFO அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடவும், UAN அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் மற்றும் கடவுச்சொல்லுடன் உள்நுழையவும். மேலும் ஆன்லைன் சர்வீசஸ் என்பதை கிளிக் செய்து கிளைம் ஃபார்ம் 31, 19, 10C and 10D என்பதை தேர்வு செய்யவும். உங்கள் பேங்க் கணக்கு மற்றும் ஆதார் விவரங்களை சரிபார்த்து KYC முடிக்கவும். மேலும் உங்கள் வங்கி கணக்கு UAN எண்ணுடன் இணைக்கப்படும். கிளைம் படிவத்தில் பணம் தேவைப்படும் காரணத்தை தேர்வு செய்யவும். தேவையான விவரங்களை நிரப்பி OTP மூலம் உறுதிப்படுத்தி சமர்ப்பிக்கவும். மேலும் விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டவுடன் 3 நாட்களுக்குள் உங்கள் PF தொகை நேரடியாக வங்கிக்கு அனுப்பப்படும். PF claim செய்வதற்கான முக்கியமான விவரங்களாக PF பணம் பெறும்போது உங்கள் கிளைம் படிவத்தில் இந்த விஷயங்களை சரியாக நிரப்புதல் அவசியம். அதாவது UAN, Aadhaar எண், வங்கி கணக்கு விவரங்கள், PAN, புதிய மானிய அளவீட்டு எண்ணை சேர்த்தால் இன்னும் சிறப்பு. கிளைம் காரணம் அதாவது மருத்துவம், வேலை விலகல், வீடு கட்டிடம், மேலும் கல்வி கட்டணம், முதலீடு போன்றவை. முக்கிய குறிப்புகளாக PF பணம் பெறுவதற்கு ஆதார் மற்றும் வங்கி கணக்கு KYC முறையில் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு முறை OTP மூலம் உறுதிப்படுத்தியதும் எந்த விதமான டாக்குமெண்ட்டும் பதிவேற்றம் செய்ய தேவையில்லை. EPFO தளத்தின் மூலமாக நேரடியாக செயல்முறை செய்வதால் இடைத்தரகர் அல்லது ஏஜென்ட் தேவையில்லை. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வது நம்மை நம்பிக்கையுடன் நிதி மேலாண்மை செய்ய உதவும். PF பணத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் விழிப்புணர்வும் ஏற்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.